அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் நடக்க இருக்குங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய ராசிக்கும் நிறைய மாற்றங்கள் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துடைய கடைசி, அதே போல் பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறதால சந்திரன் சந்திரன் சூரியனுடைய ஒரு பகுதியை மட்டுமே மறைக்கும் அப்படின்னும், முக்கியமாக தெற்கு அரைக்கோணத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடியும், நம்மளுடைய இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா, அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்தே மாறக்கூடிய பலன் கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் அசுப பலன், யாருக்கெல்லாம் சுப பலன், இது எல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த சூரிய கிரகணத்தை பற்றியும் அதே போல் கிரகணங்கள் பற்றி அன்று நீங்கள் எப்படிப்பட்ட வழிமுறைகளை கடைபிடிப்பீங்க, அதே போல் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்ய மாட்டீங்க, இந்த எல்லா தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கா? இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாறும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக நேரப்படி இந்த கிரகணம் பதினேழு இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி பத்தொன்பது நாற்பத்தி ஒரு மணிக்கு உச்சத்தை அடையும். பிறகு இருபத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று மணிக்கு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னும், ஏன் அப்படின்னா இது இரவு நேரங்களில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம். இந்திய நேரப்படி இந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணியில இருந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தே அன்று தேதி அன்று அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நீண்ட சூரிய கிரகணமாக தாங்க பார்க்குறாங்க. சரி, இந்த கிரகணத்தை எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அண்டார்டிகா மற்றும் பல பசிபிக் தீவுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இவர்களெல்லாம் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இந்த கிரகணம் பல காரணங்களுக்காக முக்கியத்துவம் பெறுதுங்க.
அதாவது இரவும் பகலும் சமமாக இருக்கக்கூடிய நாளில் நிகழுது. இந்த நாட்காட்டியின்படி இது பித்ரு பக்ஷா காலத்தில் நிகழ்ந்திருக்கு, நிகழப்போகுது. அதே போல் இந்த இந்தியாவில் தெரியாததால் பாரம்பரிய சடங்குகள் இதில் எதுவும் கடைபிடிக்கப்படாது. கிரகணத்தை பார்க்கக்கூடிய பகுதிகளில் உள்ளவங்களுக்கு பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை பற்றி நிபுணர்கள் நினைவூட்டியிருக்காங்க. இந்த சூரியனை நேரடியாக பார்ப்பது கண்களுக்கு நிரந்தரமான பாதிப்பை கூட ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கென வடிவமைக்கப்பட்ட சூரிய கிரகண கண்ணாடிகள் அல்லது நாம் வ இதுக்காக வடிகட்டிகளை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணத்தை நேரடியாக பார்க்கக்கூடாது. இந்த கிரகணம் நம்மளோட இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, முக்கியமாக இந்த கிரகணத்தால் ஒரு மூன்று ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபத்தில் இந்த சந்திர கிரகணம் நடந்ததுங்க. இந்த வருடத்தில் எப்பயுமே சந்திர கிரகணம் ரெண்டு, சூரிய கிரகணம் ரெண்டு நடக்கும். அந்த வகையில் இந்த சூரிய கிரகணம் இப்போது நடக்க இருக்கக்கூடிய நிலையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக இந்த கிரகணம் ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டில் ஒரு நமக்கு மிகப்பெரும் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவதாக மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், இந்த காலத்தில் இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க போகிறாங்க. நம்பிக்கையான ஒருவர் உங்களை ஏமாற்றக்கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் யாரையும் நீங்கள் நம்பாமல் இருக்கிறதே நல்லது. உங்களுடைய மனதைரியம் குறைந்து மனதளவில் பலவீனமாக இருப்பீங்க. பண பிரச்சனைகளும் திடீரென தலை தூக்கலாம். ஆரோக்கியமும் பலவீனமாகலாம். இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க சற்று கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தால் மோசமான பாதிப்பை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கன்னி ராசிக்கு இதே மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியினுடைய முதல் வீட்டில் இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதால கன்னிராசிக்காரர்கள் பல சவால்களை எதிர்கொள்வாங்க. வணிகம், காதல் வாழ்க்கை, நிதிநிலை போன்றவற்றின் சிரமங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் எவரையுமே கண்மூடித்தனமாக நீங்கள் நம்புறதை தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா பெரிய அளவில் இழப்பை கூட சந்திக்க நேரிடலாம். எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. எந்த முடிவையும் எடுக்கிறதுல நீங்கள் அவசரப்படுறதை தவிர்க்கணும் அப்படின்னு கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கிரகணங்களின் போது நம்ம சாதாரணமாக நினைக்காம இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைப்பிடிக்கிறது, ஜோதிட வல்லுநர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கடைப்பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். இதே போல் முக்கியமாக அடுத்ததாக மீனராசிக்காரங்களுக்கு சொல்கிறாங்க. மீனராசிக்காரர்கள் ஆண்டினுடைய இரண்டாம் சூரிய கிரகணத்தின் போது கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது நிதி தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். முதலீடுகளால் இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுது. நம்பிக்கையான மற்றும் நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்றக்கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் மூன்றாம் நபரிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீதிமன்ற வழக்குகளில் கவனமாக இருக்கணும். இந்த காலத்தில் மோசமான விளைவுகளை தவிர்க்க பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு மீனராசிக்காரங்களுக்கு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வகையில் சொல் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வகையில் இந்த கிரகணத்தால் சில சில பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது? இந்த செப்டம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய ரெண்டு கிரகணங்களால் சிம்ம ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். சிலருக்கு பண இழப்பு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. குடும்ப சூழல் பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். தந்தையுடனான உறவில் விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த கிரகணத்தால் அடுத்ததாக சந்திக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய மற்றும் சந்திர கிரகணத்தால் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்காது அப்படின்னு சின்ன சின்ன கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். நிறைய செலவுகளை சந்திக்க நேரிடலாம். முடிந்த வரைக்கும் சிக்கனமாக இருக்க முயற்சிக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பாங்க. ராகு நான்காவது வீட்டில் பார்க்கறதால கஷ்டங்கள் அதிகரிக்கும். முக்கியமாக இந்த மாதத்தில் எந்த ஒரு நிதி முதலீடுகளை செய்வதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு நிதி முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் செய்யாமல் கொஞ்சம் காலம் கொஞ்சம் இந்த கிரகணங்கள்லாம் முடிந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது செய்கிறது நல்லது. இந்த நிதியினுடைய இந்த மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு நஷ்டத்தை கூட கொடுக்கலாம். அதனால தான் இப்படி சொல்கிறாங்க. இதே போல் அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகணத்தால் செப்டம்பர் முதல் அடுத்த தொண்ணூறு நாட்கள் வரை எந்த முதலீடுகள் செய்வதையும் தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பண விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இல்லை அப்படின்னா கடன் பிரச்சனையில் மூழ்க நேரிடலாம். இனி வரக்கூடிய நாட்களில் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுறதை தவிர்க்கணும். அதே போல் குறிப்பாக பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா அந்த பேச்சே பல பிரச்சனைகளில் சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் பேச்சை கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கிரகண நேரத்தில் நாம் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைப்பிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கிரகண நேரத்தில் நாம் முக்கியமாக வீட்டில் இருந்தே கூட வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு பிடித்த கடவுளுடைய வழிபாடு செய்யலாம். முக்கியமாக இந்த நேரத்தில் நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது. குறிப்பிட்டு இந்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருபக்ஷத்தை ஆன்மீக மையமாக்குது. இந்த இந்த அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு இதை சொல்கிறத காட்டிலும் இந்த நேரத்தில் சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத நேரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு தகுந்தாற் போல் இறை வழிபாடுகள் செய்வதும் பரிகாரங்கள் செய்வதும் அவர்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நாம் நிறைய விஷயங்கள் காலகாலமாக நம்ம முன்னோர்கள் இந்த கிரகண நேரத்தில் கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது குறிப்பிட்டு இந்த கிரகண நேரம் நடக்கும் நே கூடிய நேரத்தில் நம்ம சாப்பிடாம எந்த ஒரு உணவும் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அதுபோல் நம்ம வெளியில் வராமல் இருக்கிறது முக்கியமாக நல்லது. கர்ப்பிணிகள் இருக்காங்க அப்படின்னா இந்த நேரத்தில் கர்ப்பிணிகள் எதுவும் சாப்பிடாமையும் வெளியில் வராமையும் இருக்கிறது நல்லது. அதே போல் சின்ன குழந்தைங்க கூட இந்த கிரகண நேரத்தில் வெளியில் வராமல் இருக்கிறதே நல்லது. இப்படி இந்த கிரகணத்தை பற்றிய நிறைய தகவல்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கிரகண நேரத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதே போல் குறிப்பாக இந்த கிரகணத்தால் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் மாற்றங்கள்லாம் அடைய போகிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.